வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த தக்கோலத்தில் பொங்கல் விழா மற்றும் எம்ஜிஆரின் 108வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஓட்டப்பந்தயம், கோலப்போட்டி, கபடி, லெமன் ஸ்பூன் ஆகிய போட்டிகள் நடைபெற்றுள்ளது. இப்போட்டிகளை தக்கோலம் பேரூர் அதிமுக செயலாளர் சுகுமார் தொடங்கி வைத்தார் என்றும், போட்டிகளில் வெற்றி பெறுவோருக்கு அரக்கோணம் எம்எல்ஏ ரவி ரொக்க பரிசு மற்றும் பட்டுப்புடவையை பரிசாக வழங்கியுள்ளார் என்றும், குறிப்பாக கோலப்போட்டியில் 18 பெண்கள் கலந்து கொண்டனர் என்றும், அதில் அனைத்து பெண்களுக்கும் பட்டுப்புடவையை பரிசாக வழங்கி பெண்களை மகிழ்ச்சியை உற செய்தார் என்றும் கூறப்பட்டு வருகின்றது. மேலும் தக்கோலம் பகுதி பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசாக கரும்பு, வேட்டிச் சேலை என சுமார் 2000 பேருக்கு பொங்கல் பரிசு வழங்கி மக்களை மகிழ்ச்சி செய்தார் என்றும், இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் லாவண்யா, முன்னாள் மாநில வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் கவரி அசோகன் மற்றும் அதிமுகவினர் அனைவரும் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை மென்மேலும் சிறப்பித்துள்ளனர் என்று கூறப்பட்டு வருகின்றது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.